Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்திருக்கக்கூடிய இடம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய கருங்கல்பாளையம் சந்தைக்கு தான். இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நடக்குது. ரொம்ப புகழ்பெற்ற சந்தை. இந்த சந்தைக்கு நிறைய ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் வரும். நானும் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த சந்தையில் எருமை மாடுகளும் இருக்குது. இன்றைக்கி நான் வந்தது எருமை மாடு பார்க்கத்தான். இருந்தாலும் போகிற வழியில் நிறைய ஹெச்எஃப் ஜெர்சி மாடுலாம் இருந்தது. விலை நிலவரங்கள்லாம் கேட்டுட்டு அப்படியே எருமை மாடை பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். எதுக்கு திடீர்னு இப்போ எருமை மாடு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னோட பண்ணையில் ஒரு எருமை மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அதுக்காக தான். ஆனால் எனக்கு எருமை மாடை பற்றி புரிதல் எதுவுமே கிடையாது. அதனால ஒரு 4-5 சந்தையில் போய் எருமை மாடு விலை நிலவரங்கள், எருமை மாடு வந்து எப்படி வாங்குறாங்க, அது எப்படி வளர்க்குறது எல்லாம் தெரிஞ்சுக்கலான் இருக்கேன். வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம பண்ணைக்கு தேவையான மாடுகள் எல்லாமே வாங்கியாச்சு. இப்போது நம்மக்கிட்ட 2 கறவை மாடுகள், 5 சினை மாடுகள், 3 கிடாரிகள் இருக்குது. நம்மளோட கறவை மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் வந்து SNF வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பாலோட விலை 35லேருந்து 38 ரூபா தான் போகுது. ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தை கணக்கு பார்த்தா நமக்கு லாபம் மிஞ்சலை. அதனால தான் எருமை மாடு வாங்கலாம்னு சொல்லி வந்தேன். எதனால எருமை மாடுனா, எருமை மாடோட ஃபேட் கண்டென்ட் நல்லாயிருக்கும். எருமை மாட்டோட பால் விலையும் 50 ரூபா 52 ரூபாய்க்கு நம்ம ஊர்கிட்ட இருக்கக்கூடிய சொசைட்டியில் வாங்குறாங்க. அதனால சரி ஒரு எருமை மாட்டை வாங்கி வளர்த்து பார்க்கலாமே அப்படிங்கிற ஐடியாக்காக தான் நான் வந்தேன். எருமை மாடு வந்து பார்த்தேன். நிறையா மாடுகள் இருந்தது. நிறைய மாடுகள் வாங்கி கட்டியிருந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விலையை கேட்டேன். எருமை மாடோட விலைகள் பார்த்தீங்கன்னா சராசரியாக 70,000லேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் இருக்குது. அதுவும் வந்து கன்று போட்ட மாடு, அதோட பல் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சாதாரண மாடு வாங்குற மாதிரி தான் வாங்குறாங்க. ஆனால் எருமை மாடு வளர்க்கறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொன்னாங்க. எருமை மாடு வந்து ஆளை பார்த்து பால் கொடுக்கும். அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி உடனேலாம் நிறைய பால்லாம் கொடுக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. அதை பற்றி எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு யாருக்காவது எருமை மாடை பற்றி விஷயம் தெரிஞ்சால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிக் கொடுங்க, நானும் கற்றுக்கிறேன். ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு ரகமாக இருந்தது. நிறைய மாடுகள் இருந்தது. நம்ம இன்றைக்கி சந்தைக்கு போகிறதுக்கு காலைல ஒரு 9:30 10 மணி ஆயிடுச்சு. அதனால நிறைய மாடுகள்லாம் விற்பனை ஆகி எல்லாமே அங்கங்கே கட்டி வச்சுருந்தாங்க. நானும் வந்துட்டு வந்த குசியில் எப்பவும் போல் வீடியோ எடுக்காமல் சுற்றி இருந்து மார்க்கெட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி மாடுகள்லாம் நிறையாவே இருக்குது. இதோட விலைகள் வந்து 70 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி தான் இங்கே இருக்க 3 மாடு வாங்கி கட்டியிருந்தாங்க. நிறைய மாடுகள் இருக்குது. 1 லட்சம் 1,10,000 ரூபா வரைக்கும்லாம் போகுது. இந்த எருமை மாடு வந்து நம்மளோட நாட்டு ரக எருமை மாடு, முறா எருமை மாடு எல்லாமே இருக்குது. அதாவது நம்மளோட நாட்டு ரக எருமை மாட்டு கூட முறா எருமை மாடு கலப்பினம் பண்ணி வந்த கலப்பின எருமை மாடுகளும் இருக்குது. அதோட பால் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டர்லேருந்து 12 லிட்டர் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே இது ஒரிஜினல் முறா வாங்கினா 20 லிட்டர் 25 லிட்டர்லாம் கறக்கும்னு சொன்னாங்க. ஒரிஜினல் முறா அதுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கும்னு சொன்னாங்க. இந்த முறா மாடுகள் வந்து நம்மளோட இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது.
இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகளிலிருந்து கிடைத்த கன்றுகள், கிடாய் கன்றுகள்லாம் வந்து இந்த நாளடைவில் கிராமப்புறங்களில் இருந்த நம்மளோட நாட்டின எருமை மாடுகள் கூட கிராஸ் பண்ணி அதுலேருந்து நிறையா கிராஸ் பிரீட்ஸ் வந்திருக்கு. அந்த மாடுகள் தான் இந்த சந்தையில் அதிகமாக இருக்குது. ஒரிஜினல் முறா மாடுகள் எங்கே கிடைக்குது, அதோட விலை என்ன அப்படிங்கிறலாம் வரக்கூடிய நாளில் பார்க்கலாம். நம்ம பெங்களூரில் இருக்கோம், ஆனால் கர்நாடகாவில் நிறைய பேர் எருமை மாடு வளர்க்குறாங்க. இன்றைக்கி இங்கே வந்து கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சதில் ஒரு அளவுக்கு எருமை மாட்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வரக்கூடிய நாளில் கர்நாடகாவில் போய் எருமை மாடுகள்லாம் என்ன விலைக்கு விற்கிது, ஒரிஜினல் முறா மாடுலாம் எங்கே வளர்க்குறாங்க, யாராவதும் எருமை மாட்டு பண்ணை வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு அந்த பண்ணைக்கு நேரடியாக போய் அவங்களோட அனுபவத்தை நம்ம கேட்டு நம்மளும் கொஞ்சம் நாலேஜ் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பிளான் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எருமை மாட்டு சந்தை எங்கே எங்கே எப்பப்போ நடக்குதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்சால் அந்த சந்தைக்கு போய் நானும் பார்க்குறேன், வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம்.